Thirukkural அதிகாரம் நூற்று பதினாறு. பிரிவாற்றாமை. செல்லாமை உண்டேல் எனக்குறை மற்றுநின் வல்வரவு வாழ்வார் குறை. இன்கண் உடைத்தவர் பார்வல் பிரிவஞ்சும் புன்கண் உடைத்தால் புணர்வு. அரிதரோ தேற்றம் அறிவுடையார் கண்ணும் பிரிவோ ரிடத்துண்மை யான். அளித்தஞ்சல் என்றவர் நீப்பின் தெளித்த சொல் தேறியார்க்கு உண்டோ தவறு. ஓம்பின் அமைந்தார் பிரிவோம்பல் மற்றவர் நீங்கின் அரிதால் புணர்வு. பிரிவுரைக்கும் வன்கண்ணர் ஆயின் அரிதவர் நல்குவர் என்னும் நசை. துறைவன் துறந்தமை தூற்றாகொல் முன்கை இறையிறவா நின்ற வளை. இன்னாது இனனிலூர் வாழ்தல் அதனினும் இன்னாது இனியார் பிரிவு. தொடிச்சுடின் அல்லது காமநோய் போல விடிச்சுடல் ஆற்றுமோ தீ. அரிதாற்றி அல்லல் நோய் நீக்கி பிரிவாற்றி பின்னிருந்து வாழ்வார் பலர்.